இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு சூப்பர் ஸ்பெஷல் நாட்டு ஸ்டைல் குழம்பு செய்ய போகிறோம். இது சாப்பிட்டீங்கன்னா மறக்கவே முடியாது. என்ன இதில் என்ன இருக்குது தெரியுமா? நெத்திலி கருவாடு, மொச்சைக்கொட்டை, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் குழம்பு எல்லாமே சேர்ந்து நமக்கு ஒரு ருசிக்குரிய ஒரு குழம்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Let's go.
சேர்த்துக்குங்க. ஒரு கைப்பிடி பூண்டு எடுத்து போட்டுக்கலாம் மிக்சிங் பவுலில். ஒரு கைப்பிடி வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி தேங்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. மோஸ்ட்லி நான் தேங்காய் சாப்பிட மாட்டேன், அதனால் தேங்காய் வந்து நான் லைட்டாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். நெத்திலி கருவாடு குழம்பு செய்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிட்டோம். அடுத்து நம்ம மசாலா ரெடி பண்ணதுமே நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ப்ளீஸுங்க, போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸுங்க. ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே வரும் உங்களுக்கு. நம்ம கால் கிலோ வந்து நெத்திலி கருவாடு எடுத்துருக்கோம். கருவாடு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தாங்க குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இதை வந்து நம்ம எப்படி வந்து வாஷ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு முதல்ல என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, தலை இருக்குல்ல, தலை தலை வந்து நெத்திலியோட தலை வந்து எடுத்துருங்க. நான் நெத்திலி கருவாடோடையது. ஸோ தலையோடு போட்டிங்கன்னா கொஞ்சம் கசக்குங்க, எடுத்துடுறீங்களா? அதுக்கப்புறமா தலை ரிமூவ் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்டரில் வந்து பிளாக் கலரில் இருக்குங்க, சரிங்களா? ஒரு கோடு மாதிரி இருக்கும், அதுவும் நீங்கள் ரிமூவ் பண்ணிடணும். இப்போ ரெண்டாவது நான் எடுத்து காட்டுறேங்க. தலையோடு வந்து பார்த்திங்கன்னா அந்த குடலும் சேர்ந்து வந்துருங்க. ஸோ அப்படியே நீங்கள் போட்டு அப்படியே இழுக்கணும், சரிங்களா? அந்த குடலை சேர்ந்து வந்துடும். அந்த குடலோடு சேர்ந்து போட்டிங்கன்னா ரொம்ப கசக்குங்க. பாருங்கள், நான் காட்டுறேன். ஸோ இதை ரிமூவ் பண்ணிவிட்டு அம்மக்கிட்டே இருக்கிற எல்லா நெத்திலி க கருவாடுமே நம்ம இப்படி ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஆனால் பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பணல் வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ கால் டீஸ்பூன் வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பணலை வந்து ஃபுல்லாக கம்மி பண்ணிவிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் ஒரு கைப்பிடி நம்ம போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா வந்து பார்த்தீங்கன்னா நாலு எடுத்துருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பணலை வந்து ரொம்ப ஸ்லோவில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு கைப்பிடி வந்து பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி குழம்புக்கு பூண்டு கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க இது. இப்போ அடுப்பணலை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஷாக ஆகணும், கலர் சேஞ்ச் ஆகணுங்க.
நல்லா வந்து இந்த இப்படி கிண்டிக்கிட்டே இருங்க. பூண்டும் வெங்காயம் நல்லா செவக்கிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிட்டே இருங்க. பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? இப்போ நல்லா செவக்கணும். லீவ்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி. இப்போ வந்து நல்லா வந்து செவந்துருச்சிங்க. வெங்காயம் எல்லாம், வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வறுப்பட்டுச்சு. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் நல்லா சின்ன சின்னதாக தக்காளி வந்து மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா வந்து பார்த்தா அடுப்பு வந்து கொஞ்சம் ஏற்றி மீடியமில் வச்சுருங்க. இப்போ அப்படியே கிளறிட்டே இருங்க. போது அது கூடவே ஒரு நாலு வந்து பச்சை மிளகாய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, தக்காளி நல்லா வேகுதுங்க. நல்லா இப்படி போட்டு கிண்டிக்கிட்டே இருங்க, அடி பிடிக்கக்கூடாதுங்க. இங்கே பாருங்க, நல்லா இப்படி வேகணுங்க. அடுப்பு அதனால் அடுப்புனால வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. வச்சுங்க. அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, இன்னைக்கு வந்து நல்லா மூணு தடவை நம்ம அலசிருக்கோம். கத்திரிக்காய், முருங்காய் அண்ட் உருளைக்கிழங்கு. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்காய், முருங்காய், உருளைக்கிழங்கு அண்ட் மொச்சக்கொட்டை வச்சு ஒரு அருமையான நெத்திலி கருவாடு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ஸோ சூப்பர் காம்பினேஷனில் இதோட செஞ்சு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ எல்லாமே ஆட் பண்ணிடலாங்க. உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா ஒரு நாலு தடவை மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இதோட காம்பினேஷன் எல்லாம் நல்லா வாஷ் பண்ணி இப்போ போட்டுருங்க எல்லாமே. நம்ம கருவாடை நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு வாஷ் பண்ணிட்டோம். அடுத்து வந்து நம்ம கருவாடு வந்து சப்போஸ் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா வாங்கும்போது ஃப்ரெஷ்ஷாகவும் வாங்குங்க. ஈர கருவாடு வாங்காதீங்க. நல்லா வந்து இந்த மாதிரி வந்து கருவாடை வாங்கிக்கோங்க. காஞ்சி கருவாடை வாங்குங்க. வாங்கிட்டு பிறகு அது வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து உப்பு கருவாடு வாங்குறீங்கன்னா அது வந்து சுடு தண்ணியில் நீங்கள் வந்து ஊற வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்குனீங்க, கருவாடு வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து நல்லா வார்ம் வாட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஊற வச்சிடலாம். ஊற வச்சு பத்து நிமிஷத்தில் வந்து நீங்கள் செஞ்சிடலாம். இது கருவாடு ஆட் பண்ணிக்கலாங்க. இது முதலே கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொட்டை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வேக வச்சுட்டோம். அது அஞ்சு விசில் விட்டு வேக வச்சுருக்கோம். அதுவும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அதுவும் இதை ஆட் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு டி டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்கும். சப்போஸ் மார்னிங் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நைட்டை ஊற வச்சிடணுங்க. ஊற வச்சு இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி நீங்கள் குக்கரில் விசில் போட்டு செஞ்சிங்கன்னா இது வந்து சூப்பர் காம்பினேஷனோட ஒரு அழகான நெத்திலி கருவாடு குழம்புங்க. இது கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மூணு டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். சப்போஸ் உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. அதில் வந்து ஃபுல்லாக வச்சுருங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலரிடலாங்க.
பாருங்க, நல்லா வதவுது. கருவாடு போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் வந்து அப்படியே லைட்டாக வதவுங்க. அப்படியே நல்லா ரொம்ப அழுத்தி இது பண்ணிடாதீங்க, ப்ரெஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? நல்லா இது வேகட்டுங்க. மசாலா பொடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து நல்லா வேகணுங்க. லைட்டாக வேணும்னா மீடியமாக வந்து தண்ணி கூட ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கோங்க லைட்டாக, அடி பிடிக்கக்கூடாதுன்னு. இப்படி நல்லா அப்படி வதக்குங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எலுமிச்சை சைஸில் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோங்க. அது வடிகட்டி அதுவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாரு, ஊற்றிட்டேன். புளி தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா நல்லா கொதிச்சிருச்சுங்க. பாருங்க, இந்த ஸ்டேஜில் கொதிச்சிருச்சு, நல்லா கொதிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆல்ரெடி வெங்காயம் எல்லாம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோங்கல்ல, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொதிக்குது. அப்படியே ரெண்டு ரெண்டு க கிளறு கிளறுங்க. இப்போ பாருங்க, உப்பு காரம் புளியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு உப்பு ஆட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம தக்காளிலையும் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம் அண்ட் கருவாட்டில் ஆல்ரெடி உப்பு இருக்கும். ஸோ பார்த்து உங்களுக்கு தகுந்த மாதிரி கூடி குறைச்சி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இந்த மசாலாலாம் நம்ம ஆட் பண்ணிட்டதுனால நல்லா கொதிக்கணுங்க. காயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வேகணும். அப்படியே மூடியை போட்டு கொதிக்க விடுங்க. பாருங்க, காயே ஓரளவுக்கு வெந்துருச்சு. இடையில இடையில இப்படி வந்து நல்லா அப்படி கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா வந்து திக்னஸாகவும் ஆயிடுச்சுங்க. காய் இப்படி உடச்சி பாருங்க. இந்த மாதிரி உடச்சி பார்க்கும்போது நம்மளுக்கே தெரியும் காய் நல்லா வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு. ஒரு உப்பு காரம் புளி மறுபடியும் சொல்கிறேங்க, உப்பு காரம் புளியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தேவையான அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாங்க. காயும் நல்லா வெந்துருச்சு. குழம்பு உப்பு எல்லாம் சூப்பராக இருக்குது. நான் உப்பு ஆட் பண்ணலைங்க, ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து நான் உப்பு ஆட் பண்ணதுனால அண்ட் கருவாடுலேயும் உப்பு இருந்ததுனால நான் உப்பு ஆட் பண்ணல. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, வாசனை சூப்பராக அப்படியே மணக்கிறது. சூப்பரான வந்து ருசியான அருமையான வாசனையோட ஒரு நெத்திலி மீன் கருவாடு குழம்பு ரெடிங்க. ஏன்னா நம்மளுடைய வியூவர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து மொச்சக்கொட்டை வச்சு ஒரு கருவாடு குழம்பு செய்யுங்க, நெத்திலி கருவாடு குழம்புன்னு. ஸோ வியூவர்ஸ்க்காக தான் இன்னைக்கு நான் செஞ்சுருக்கேன். எங்கள் வீட்டில் இன்னைக்கு கருவாடு குழம்பு தாங்க, அதுவும் நெத்திலி கருவாடு குழம்பு. இது கூட ஒரு களி இருந்துச்சுன்னா இல்லை பழுது இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். இது இன்னைக்கு சாப்பிட்றதோட நாளைக்கு வந்து மறுநாள் காலையில் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம் வாங்க.
சுட சுட சாதங்க அப்படியே அருமையாக இருக்குது. இப்போ தான் நாங்கள் வந்து வெடிச்சோங்க. செம்மையாக இருக்குது பாரு, ஆவி அனல் பறக்குது பாருங்க, அந்த அளவுக்கு இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க.
இதோங்க நம்ம கத்திரிக்காய் மொச்சக்கொட்டை முருங்கைக்காய் போட்டு சேர்த்து செஞ்ச ஒரு வெறித்தனமான ஒரு குழம்பு ரெடிங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உடனே இன்னைக்கே செஞ்சு பாருங்க. உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் என்னுடைய சேனலை சொல்ல மறந்துடாதீங்க. ஏன்னா நம்மளுடைய வியூவர்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க இன்னைக்கு. நான் அக்கா அக்கா கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா மொச்சக்கொட்டை குழம்பு வைங்க, அதோட கொஞ்சம் கருவாடு நெத்திலி கருவாடு போடுங்க. அதனால தான் வியூவர்ஸ் உங்களுக்காக இன்றைக்கி நான் கருவாடை வாங்கி அதுவும் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவாடை வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவாடை வாங்குனீங்கன்னா அந்த குழம்பு வந்து பார்த்தோன்னா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இது இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா ம் வேறு லெவலில் இருக்குங்க. பாருங்கள், என்னுடைய வீடியோ சப்போஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஒரு லைக்கை போடுங்க. நான் சும்மா சொல்லலைங்க, இந்த டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதில் பாருங்கள் நம்ம என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு மொச்சக்கொட்டை, உருளைக்கிழங்கு அண்ட் முருங்கைக்காய் அண்ட் வந்து இந்த பூண்டு, இதெல்லாம் ரொம்பவே நல்லதுங்க உடம்புக்கு. இந்த மாதிரி பசங்களுக்கு நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ம் அமோகமாக இருக்குங்க. பாருங்க பாருங்க சூப்பராக இருக்குதுங்களா? பார்க்கவே வாய் ஊறுதுங்க. அந்த கருவாடு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அந்த கருவாடு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. இன்றைக்கி தாங்க வா காலையிலே போய் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தாருங்க கருவாடு. அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து செஞ்சிங்கன்னு நினச்சிங்களா நல்லா இருக்குங்க. வாங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா உப்பு கருவாடாக வாங்காதீங்க, நல்லா காஞ்ச கருவாடாக வாங்குங்க. கடைக்காரர்கிட்ட சொல்லுங்கள், நான் வந்து கருவாடு வாங்கினேங்க, எவ்வளோ தெரியுங்களா, கால் கிலோ வாங்கினோம், ஆனால் அதுவே நூறுரூபான்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து கருவாடு வாங்கும் போது ஏமாந்துடாதீங்க, நல்லா வந்து பார்த்து வாங்குங்க. சப்போஸ் என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Trending samayalக்கு ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ப்ளீஸுங்க. நீங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு ஒரு ஈஸியான இதே மாதிரி ஒரு மெத்தடில் நம்ம சந்திக்கும் வரை இப்போ உங்களுடைய அலைமையில விடைபெறுவது take care, bye bye, love you all, see you.